வட்டத்தின் பரப்பும் செவ்வகத்தின் பரப்பளவும் சமமாக உள்ளது. ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வட்டத்தோட பரப்பளவும் அதுக்கப்புறம் செவ்வகம் இருக்குல்ல, செவ்வகத்தோட பரப்பளவு வந்துட்டு எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வகத்தின் சுற்றளவு, ஓகேவா? ஸோ இப்போ செவ்வகம் இருக்குது அப்படின்னா அதோட சுற்றளவு, ஓகேவா? அந்த சுற்றளவு வந்துட்டு என்ன சொல்கிறாங்க? 50 சென்டிமீட்டர். ஸோ அந்த சுற்றளவு எவ்வளோ? 50 சென்டிமீட்டர். செவ்வகத்தோட நீளம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செவ்வகத்தின் நீளம் அகலத்தை விட 3 சென்டிமீட்டர் அகலமாக உள்ளது. ஸோ நீளம் is equal to 3 centimetre அதிகமாக உள்ளதா? ஸோ அகலத்தை விட, அகலத்தை வந்து பி அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ எவ்வளோ அதிகமாக இருக்குது? 3 வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ எல் வந்துட்டு என்னது? பி ப்ளஸ் 3 அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ வட்டத்தோட விட்டம் என்ன? விட்டம் ஆரம் அப்படிங்கிறது சென்டர் பாயிண்ட்லேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வர்றது ஆரம். விட்டம் அப்படின்னா என்னது? இது ஃபுல்லாகவே வர்றது தான். ஓகேவா? ஸோ இங்கேருந்து இது ஃபுல்லாக வருது பார்த்திங்களா, அதுதான் வந்துட்டு என்னது? விட்டம். ஓகேவா? ஸோ டி டயாமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க? சுற்றளவு கொடுத்துருக்காங்களா? ஸோ எதோட சுற்றளவு? செவ்வகத்தின் சுற்றளவு. ஓகேவா? ஸோ சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பியா. ஸோ 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி அப்படிங்கிறது தான் இதோட ஃபார்முலா. அப்போ 2 இன்ட்டு ஸோ செவ்வகத்தின் சுற்றளவு எவ்வளோ? 50 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 இன்ட்டு எல்லுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? பி ப்ளஸ் 3 அப்படின்னு போட்டுக்கலாமா? ஸோ பி ப்ளஸ் 3 ப்ளஸ் பி. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பெருக்கல்ல இருக்கா, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தல்ல வந்துருமா? ஸோ ஒரு பி ஒரு பி, ஸோ கூட்டினோம் அப்படின்னா 2 பியா ப்ளஸ் 3. ஸோ இது ரெண்டுத்தையும் அடிக்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ வருது? 25 வருது. இப்போ 2 பி ப்ளஸ் 3 ஈக்குவல் டு எவ்வளோ? 25. ப்ளஸ் 3 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரப்போ மைனஸ் 3. அப்போ 25ல் 3 போயிடுச்சு அப்படின்னா பாக்கி எவ்வளோ? 22. ஸோ அப்போ 2 இந்த சைடு வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தல் வந்துடுமா? அப்போ பி ஈக்குவல் டு 22/2. அப்போ பியோட வேல்யூ வந்துட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? 11 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கிது. புரியுதா? ஸோ இப்போ பி வந்துட்டு 11 அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து எல் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஸோ அப்போ பி 11 இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன வருது? 11 ப்ளஸ் 3 14. ஸோ அப்போ எல் வந்துட்டு எவ்வளோ? 14. ஸோ இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? இதோட ஏரியா என்ன, அதாவது பரப்பளவு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஓகேவா? ஸோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு வட்டத்தின் பரப்பளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? L into B. வட்டத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன? Pi r square. ஓகேவா? ஸோ எல்லுங்கிறது வந்துட்டு என்னது? என்ன நீளம் இன்ட்டு அகலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கிலீஷில் எப்படி எழுதுவோம்? ஓகேவா? ஸோ அப்போ எல் வந்துட்டு என்னது? 14 இன்ட்டு பி வந்துட்டு எவ்வளோ? 11 ஈக்குவல் டு பைக்கு பதிலாக 22/7ன்னு எழுதிக்கலாமா? ஆர் என்னன்னு தெரியாது, அதனால் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா?
ஆர் தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறது. ஸோ அப்போ இது பெருக்கல் இருக்கா, இங்கிட்டு வரும்போது அப்படியே தலைகீழாக மாறிடுமா? அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 14 இன்ட்டு 11 into 7 by 22ஆ? ஒரு 11 11, ரெண்டு தடவை 22, ஓர் ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு 14. ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 7 square. அப்போ ஆர் ஈக்குவல் டு என்னது? 7. ஓகேவா? ஸோ அதாவது இப்போ இந்த வட்டம் இருக்குது அப்படின்னா அதோட ஆரம் வந்துட்டு என்னது? 7. நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? விட்டம், அதாவது இது ஃபுல்லாக என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது 7னா இதுவும் 7ஆ? ஸோ 7 ப்ளஸ் 7 எவ்வளோ? 14. ஸோ அப்போ ஆன்சர் வந்துட்டு என்னது? 14. ஸோ இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஈக்குவல் டு 2 ஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 2 இன்ட்டு ஆர் வந்துட்டு என்னது? 7ஆ? ஸோ ரெண்டு ஏழு எவ்வளோ? 14. ஸோ விட்டம் வந்துட்டு என்னது? விட்டம் ஈக்குவல் டு 14 சென்டிமீட்டர். புரியுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னா என்ன டவுட் அப்படிங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராம்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டெலகிராமில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதில் சென்ட் பண்ணுங்கள். Thank you.